விரைவில் ஒரு நல்ல வழி பிறக்கும். மாணவர்கள் மாணவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தயவுசெய்து எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்காதீங்க. விரைவில் நீட் தேர்வு ரத்துக்கான அந்த முயற்சி முழு மனதுடன் முழு முழு அளவில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தும். நம்முடைய முதலமைச்சர்கள், நானும் முதலமைச்சர் தொடர்ந்து வந்து ஒன்றிய பிரதமர் அவர் பார்க்கும்போது பேசிகிட்டு இருக்கிறோம், ஸோ சொல்லியிருக்கிறாரு, வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு.
இந்த மெத்த படித்த மேதாவின்னு தன்னை நினச்சின்னு இருக்கிற அடிமுட்டாள் உதயநிதி ஸ்டாலின் அவர் என்னவோ வந்து தே போன தேர்தல் பொழுது என்ன சொன்னார்? வந்த உடனே ஸ்டாலின் பிரதம முதல்வரான உடனே வந்து ஃபஸ்ட்டு கையெழுத்து நீட்டை ரத்து பண்ணி தான் இருக்கும்னு. ஏன் ரெண்டரை வருஷம் ஆச்சே? அப்போ இன்னொன்று சொல்கிறார், அதை ரத்து செய்வது என்பதன் ரகசியம் எனக்கு தெரியும்னு. நீட்டை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம் கூட ஆகும்னாலும் நான் முழுசாக சொல்ல விரும்புகிறேன். இந்த நீட்டை முத கொண்டு வந்தவர்கள் காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு, யூபிஏ. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நீட்டினுடைய ஃபஸ்ட் எக்ஸாமினேஷன்ஸ் நடந்துடுது. அப்போ ஆட்சியில் இருந்தது யார்? காங்கிரஸ் திமுக. இது ஒன்றும் ஜனதா க பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது மாண்புமிகு பிரதமர் மோடியோ நீட்டை கொண்டு வரல. அதை முத இந்த உதயநிதி மாதிரி முட்டாள் பசங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர் இப்போ ஐஏஎஸ் பரீட்சை என்ன பாஸ் பண்ணுவாரா? இவர் பேசுகிற பேச்சா? அதனால் முத நீட்டை கொண்டு வந்தது உங்கள் தாத்தான். அதை முத ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசுகிறது நல்லது. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு? தமிழ்நாடில் மேடம் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு ஓராண்டு மாணவர்களை தயார் பண்ணுறதுக்கு எக்ஸம்ஷன் வேணும்னு கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் கொடுக்குது. அப்போது நீங்களே அக்செப்ட் பண்ணி உங்கள் சர்க்காரே கொண்டு வந்த பிறகு திருப்பி நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனால், நான் வந்து இந்த உதயநிதி மாதிரியான வடிகட்டிய முட்டாள்களுக்கு ஒரு விஷயத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். கொஞ்சம் போய் திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள் வீட்டுக்கு போய் அவரை சேரில் உட்கார வச்சு கீழே காலடியில் தரையில் உட்காந்துக்கிட்டு முதல் இந்த நீட்டை பற்றி முழுசாக சொல்லுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட அறிவுரை கேட்குறது நல்லது. ஏன்னா முட்டாள்கள் வந்து விஷயம் அறியாதவர்கள், தெரிஞ்சவங்கள்ட்டேருந்து கேட்டுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக சொல்கிறேன். நான் ஒன்றும் இந்த சின்னவரை சிறுமைப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லலை. ஏன்னா சமீபத்தில் கூட திருமதி நளினி சிதம்பரம் சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தால் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கொண்டு வந்தது, எக்ஸம்ஷன் கேட்டாங்க, அதுவும் கொடுத்தது. அதுக்கு பிறகு இனிமேல் எக்ஸம்ஷனும் கொடுக்க முடியாது, it is applicable to ஆல்னு. இப்போது நான் கேட்க விரும்புகிறது, இந்த மெத்த படித்த மேதாவின்னு தன்னை நினச்சின்னு இருக்கிற அடிமுட்டாள் உதயநிதி ஸ்டாலின் அவர் என்னவோ வந்து தே போன தேர்தல் பொழுது என்ன சொன்னார்? வந்த உடனே ஸ்டாலின் பிரதம முதல்வர் ஆன உடனே வந்து ஃபஸ்ட்டு கையெழுத்து நீட்டை ரத்து பண்ணி தான் இருக்கும்னு. ஏன் ரெண்டரை வருஷம் ஆச்சே? அப்போ இன்னொன்று சொல்கிறார், அதை ரத்து செய்வது என்பதன் ரகசியம் எனக்கு தெரியும்னு. இதுதானா இப்போ ஊர் ஊருவா உட்காந்துக்கிண்டு கவர்னரை வந்து மோசமான வார்த்தைகளால் பேசுகின்ற ஒரு கீழ்த்தரமான செயல் தான் உங்கள் ரகசியமாக? இது உச்ச நீதிமன்றத்தால் கொண்டு வரப்பட்டிருக்கு, உங்கள் அரசாங்கம் தான் கொண்டு வந்தது. அதனால் இது திராவிட முன்னேற்றக் கழகம் அவங்களோட பழைய விளையாட்டை திருப்பி ஆட துவங்கியிருக்காங்க. ஏன்னா அறுபத்தேழில் என்ன சொன்னாங்க? ரூபாய்க்கு மூணு படி அரிசி போடுவோம், இல்லைன்னா முச்சந்தியில் வச்சு சவுக்கால் அடின்னு அண்ணாதுரை சொன்னாரா இல்லையா? போட்டிங்களா எங்கேயாவது? இப்போ அன்றைக்கி அண்ணாதுரை செய்யலைங்கனால இப்போ இருக்கிற இந்த திமுகவில் இருக்கிற இந்த மோசடி பேர் வழிகள், பொய்யர்கள், இவங்க எல்லாரையும் முச்சந்தியில் வச்சு அடிக்கலாமா? அதோடு மட்டும் இல்லை, மாநில அரசாங்கம் D G P should arrest Udhayanidhi Stalin immediately. ஏன் இவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் மக்கள்கிட்ட வந்து போட்டியிடுங்க, மக்கள் செருப்பால் அடிப்பாங்கன்னு. என்ன வார்த்தை பேசுகிற? அநாகரிகத்தின் ஒட்டுமொத்த உருவமே. வெக்கம் இல்லை உனக்கு? சொன்ன வாக்குறுதி நிறைவேற்ற முடியலைன்னு மக்கள்கிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணு, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளு. அதை விட்டுவிட்டு என்ன உதார விடுற? கவர்னர் தான் இந்த அரசியல் சட்டம் தெரியுமா? உங்கள் தாத்தம் போட்ட வழக்கு இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் Karunanidhi versus the Union of India and another. அதில் என்ன சொல்லியிருக்கு? The governor is the chief executive of a state, individual ministers are subordinate to him. அந்த வழக்கில் ஐம்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு ரெண்டாவது பேரா மிக தெளிவாக சொல்லியிருக்கு, you are subordinate to the governor. இப்போ வந்து நீ பேசியிருக்கிறது it is insubordination, அரசியல் சட்டப்படி தவறு. ரெண்டாவது, ஒரு கவர்னர் இந்த மாதிரி பேசினதுக்கு அவரை வந்து உடனடியாக டிஜிபி கைது பண்ணணும். அது கைது பண்ணாலும் இவர் மந்திரியாக இருக்கலாம். ஏன்னா இப்போ இவர் இருக்கார்ல செந்தில் பாலாஜி, அது மாதிரியாக இவரும் இருக்கலாம். இருந்துட்டு போட்டோம், இலாக்கா இல்லாத மந்திரி, ஆனால் ஜெயிலில் தான் இருக்கணும். அவ்வளோ மோசமான பேச்சு, கீழ்த்தரமான பேச்சு, வந்து அநாகரிகமான பேச்சு, மந்திரியாக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லாத ஒரு தற்குறி இந்த உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறது நேற்று நிரூபணம் ஆகிருக்கு. இவங்கெல்லாம் நீதிமன்ற அவமதிப்பு, அது ஹெச் ராஜா சொல்லலை, தெளிவாக ஆனரபிள் ஜஸ்டிஸ் கிருபாகரன் சொல்லியிருக்கார். ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக கொண்டு வரப்பட்ட சட்டத்திற்கு எதிராக இவங்க இந்த மாதிரியெல்லாம் அநாகரிகமாக பேசி உண்ணாவிரதம் இருந்தது, இவங்க நீதிமன்ற அவமதிப்பு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு முன்னாள் நீதிபதியே சொல்லியிருக்கார். அதனால் விஷயம் தெரியாமல் அந்த தற்குறிகள் பேசுதுன்னா தாமரையில் அப்படி கேள்வி கேட்கக்கூடாது. சரி, அதுக்கு தான் நான் சொன்னேன், அடுத்த கவர்மெண்ட்டே இருந்தாலும் கூட அது வந்து காணல் நீர், ராகுல் காந்தி பிரதமர் ஆவார். இப்போ லேட்டஸ்ட்டு சர்வே கூட வந்து பிஜேபிக்கு மட்டும் முந்நூற்றி பதினாறு சீட்டு, அது தவிர என்டிஏ. அதனால் மாண்புமிகு பிரதமர் மோடி மூன்றாவது முறையும் பிரதமராக வருவாருங்கிறது உறுதி. யாராக இருந்தாலும் இப்போ இருக்கிற பிரதமரே நினைத்தால் கூட இதை ஒரு மாநிலத்துக்காக ரத்து பண்ணுறதுங்கிறது முடியாத காரியம். நான் கேட்குறேன், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் ஏற்றிருக்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் எதிர்க்கணும் அப்படின்னா தமிழ்நாடு மாணவர்கள் முட்டாள்கள்னு நினைக்கிறீங்களா? இல்லை, தமிழகத்தில் குழந்தைகள் பரீட்சை எழுதி வந்து நீட்டில் முதல் பத்து ரேங்கில் ஃபஸ்ட்டு நாலு ரேங்க் தமிழ்நாடு மாணவர்கள் அவங்க ரெடியாக இருக்காங்க. அவங்கள குழப்பறதுக்காக உங்களுக்கு இந்த தேர்தலில் வேறு இஷ்யூவே கிடையாது. அதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க. அது ஆட்சியில் யார் இருந்தாலும் நீட்டை ரத்து பண்ண முடியாது. It is reality. அதாவது பிரைமா ஃபேசி கேஸ் இருக்குன்னு சொல்லி தான் இடி அவர்களுக்கு எதிராக வழக்கை நடத்துது. உங்களுக்கு தாமரை, உங்கள் மூலமாக Thamarai TV நேயர்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். எந்த ப்ராசிக்யூஷன் ஏஜென்சிலையும், அது நம்ம போலீஸாக இருக்கட்டும் அல்லது மற்ற ப்ராசிக்யூஷன் ஏஜென்சியாக இருக்கட்டும், அவங்களோட கேஸு ஃபெயிலாக போனால் அவங்களுக்கு தண்டனை கிடையாது. ஆனால் இடி அப்படி இல்லை. அவங்க எடுத்து நடத்துகிற கேஸ் ஃபெயிலானால் உடனே சார்ஜ் ஷீட்டு கிடைக்கும், ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும், ஜெயிலுக்கு கூட போக வேண்டியிருக்கலாம். அதனால் இடி வந்து கிரிமினல் தான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தாமல் ஒரு வழக்கை நடத்தவே மாட்டாங்க. அதனால் இடியில் இருக்கிற அத்தனை பேரும் கிரிமினல் தான் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும், சந்தேகம் இல்லை. அதனால் சொல்லி.